முதல் முதலில் பார்த்தேன் காதல் வந்ததே, என்னை மறந்து எந்தன் நிழல் போகுதே.
இப்பதான் விடியற மாதிரி இருக்கு. நேரம் குடு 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 குடுன்னு ஓடி போயிருதே. ஒருவேளை நம்ம ஒரு வேலையும் செய்யாம ஒரே இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனாலதான் அப்படி வேகமா ஓடுதோ? அம்மா, ஏம்மா எனக்கு பெட் காபி குடுக்கல? மணி எத்தனை? இப்பதான் பெட் காபி கேக்குறவ. மணிய பாருடி, மணி 11:30 ஆயிருச்சு. மத்தியான சாப்பாட்டு நேரமே வந்துருச்சு. என்னது, மணி 11:30 மணி ஆயிருச்சா? அம்மா, நான் இன்னும் காஃபியே குடிக்கலம்மா. இனிமே பல்லு விளக்கணும், குளிக்கணும், சாப்பிடணும். அண்ணி எங்க? அண்ணி ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க? எனக்கு இந்த வேலை வேலைக்கு எல்லாம் செய்ய மாட்டாங்களா? ஆமா, வயசான கிழடி எனக்கே அவ காப்பி தண்ணி ஒழுங்கா போட்டு கொடுக்க மாட்றா. நானே எந்திரிச்சு பல்ல விளக்கிட்டு நானே அடுப்படிக்குள்ள போய் குடிக்க வேண்டியது இருக்கு. உனக்கு மட்டும் கையில ஊத்தி கொடுத்துருவாளா? போட்டி எங்கிட்டு. அம்மா, எனக்கும் காப்பியை ஊத்திட்டு வாம்மா, ரொம்ப டயர்டா இருக்கு. காப்பி குடிச்சாதான் சுறுசுறுப்பா இருக்கும். போமா. அடி போடி இவளே, இப்பத்தையும் அடுப்படியில உள்ள பாத்திரத்தை எல்லாம் கழுவி வச்சுட்டு இப்பத்தையும் வந்து செத்த நேரம் உட்காந்துருக்கேன். அதுக்குள்ளேயும் காப்பி தண்ணி ஊத்திட்டு வா, டீ தண்ணி ஊத்திட்டு வான்னு சொல்றவ. சிலையாட்டம் நிக்கத்தானே செய்யறா, அப்படியே பொடி நடையா போய் சுட வச்சு ஊத்திட்டு வாட்டி. ஆமா, நீ எப்பயுமே எனக்கு வேலையே செய்ய மாட்ட. உன் மருமகள்னா ஓடி ஓடி செய்வ. போ, உன்கிட்ட கேக்குறது வேஸ்ட். நான் எங்க அண்ணிட்டையே கேட்டுக்கிறேன். அண்ணி, அண்ணி, நான் எந்திரிச்சிட்டேன் அண்ணி. சுட சுட காப்பி ஊத்திட்டு வாங்க. அண்ணி. அடியே ராதிகா, அண்ணி அடுப்புல இருக்கு வெண்ணின்னு எத்தனை வாட்டி கத்துனாலும் அவ வர மாட்டாட்டி. நானும் காலையில இருந்து எங்க எங்கன்னு தேடி பார்த்தா வீட்டுல ஆளையே காணோம். எங்க போய் தொலைஞ்சாலோ தெரியல. என்னது, எங்க போனாங்கன்னு தெரியலையா? என்னம்மா பேசுற நீ? இந்த வீட்ல நீ மாமியார் தானே? உன்கிட்ட தானே எல்லாரும் எங்க போறோம் எங்க வரோம்னு சொல்லிட்டு போகணும். உனக்கே தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இப்படி உட்கார்ந்துகிட்டு இருக்க. ஆமா, கல்யாணம் முடிச்ச புதுசுல அத்தே அத்தே வாயில இருக்கு சொத்தை அப்படின்னு சொல்லிக்கிட்டே பின்னாடியே சுத்திக்கிட்டு திரிஞ்சா. இப்ப கொஞ்சம் துளிர் விட்டு போச்சு, என்னைய மதிக்கிறதே கிடையாது. அவ இஷ்டத்துக்கு தானே ஆடுறா. அம்மா, நீ சரியில்லம்மா, நீ சரியே இல்ல. ஒவ்வொரு குடும்பத்துல போய் பாரு, மாமியார் நில்லுன்னு சொன்னா நிக்கணும், உட்காருன்னு சொன்னா உட்காரணும். ஆனா நீ இப்படி விட்டுக்கிட்டு இருக்கியம்மா. அதான் உன் தலையில மிளகா அரைச்சிட்டு போறாங்க. அடிய ராதிகா, முன்னாடிலாம் நில்லுன்னு சொன்னா நிப்பா, உட்காருன்னு சொன்னா உட்காருவா, படுன்னு சொன்னா படுப்பா. ஆனா இப்ப நம்ம சொல்றதை கேட்கறதே இல்லட்டி. இந்த தெருக்காளிகளோட சேர்ந்து வாய் அதிகமா ஆகி போயிருச்சு. பத்தா குறைக்கு புருஷன் சப்போர்ட் வேற இல்ல பண்றா. நம்ம ஏதாச்சும் ஒண்ணு சொன்னா போதும், புருஷன்ட்ட போய் முசு முசு முசுன்னு உட்கார வைக்க வேண்டியது. அவன் வந்து என்னைய கிழிக்கிறான். எம்மா, என்னம்மா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? இது சரிப்பட்டு வராதுமா. இப்படி இருந்தா உனக்கு எப்படி அண்ணி அடங்குவாங்க? எப்படி வீடு அடங்கி இருப்பாங்க? இப்படித்தான் யார்ட்டையும் சொல்லாம ஓடுவாங்க. என் மாமியார் என்னைய வெளியிலேயே விட மாட்டாமா. அக்கம் பக்கத்து வீட்டுல கூட பேச விட மாட்டா. வீட்டுக்குள்ளேயே குரங்கு மாதிரி உட்கார்ந்து இருக்கணும். அப்படியே மீறி பேசிட்டே ஒழுசு. ஆத்தாடி ஆத்தா, என் மாமியார் ஆட்டமா ஆடி சின்ன பிரச்சனைய பெரும் பிரச்சனை ஆக்கிருவாமா. நீ என்னமோ உன் மருமகளை கண்டுக்காம அவ போக்குக்கு விட்டுக்கிட்டு இருக்க. ஊருக்காரிய சொல்லி கொடுத்து உன்னையும் அண்ணனையும் பிரிச்சு தனி கொடுத்துட்டு போக போறா பாரு. அதே நடக்க போகுது. அடியே ராதிகா, என்னட்டி சொல்ற? அவ தனி குடித்தனம் கூட்டிட்டு போயிருவாளா? ஆமாம்மா, இந்த காலத்து பிள்ளைகள்லாம் தனியா இருந்து என்ஜாய் பண்ணலாம் தான் பாக்குறாங்க. ஏன் நானே என் மாமியார்கிட்ட இருந்து என் வீட்டுக்கார தனி குடித்தனம் கூட்டிட்டு போலாம் தானே நானும் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆமாட்டி ராதிகா, இப்பத்தே எனக்கு புரியுது. புருஷன் மேல அம்புட்டு கவனிப்பா கவனிப்பா. ஏங்க அது வேணுமா இது வேணுமா பூரி வேணுமா சப்பாத்தி வேணுமான்னு கேட்டு கேட்டு சமைச்சு கொடுப்பா. மயக்கி என் பிள்ளைய தனி குடித்தனம் கூட்டிட்டு போறதுக்கு தான் அந்த பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காளா? விட மாட்டேனே, விட மாட்டேன். ஆமா, இம்புட்டு நாளா விட்டுப்புட்டு இப்ப வந்து விட மாட்டேனே விட மாட்டேனேன்னு என்னமோ ஆக்ரோஷமா டைலாக் விட்டுக்கிட்டு இருக்க. அட போமா. அம்மா, வெறும் வயித்தோட கத்தி கத்தி பேசுனது எனக்கு தலையெல்லாம் சுத்திக்கிட்டு படபட படன்னு வருதுமா. சாப்பாடு இருந்தா போட்டு தாமா. அண்ணி சமைச்சு வச்சுட்டு போனாங்களா என்ன? அதெல்லாம் டீய போட்டு வச்சிருக்கா, சோறு பொங்கி இருக்கா, மீன் குழம்பு வச்சிருக்கா, மீனை பொரிச்சு வச்சிருக்கா. டீ போய் எடுத்து போட்டு சாப்பிடு. எம்மா நீ போட்டு தாமா. எந்திரிமா போமா. அடியே, உன்னோட பெருத்த இமசையா இருக்கும் போலயே டீ. அதான் எல்லாம் சமைச்சு வச்சுட்டு தானே போயிருக்கா, போட்டு சாப்பிடுவேன். என்னையவே வேலை சொல்லிக்கிட்டு இருக்கா. அம்மா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, என் செல்ல அம்மா இல்ல, சோற போட்டுட்டு வாமா. அடியே கையை எடுட்டி. இன்னும் பல்லு படுவா விளக்கல குளிக்கல வந்து என்னைய தொட்டுக்கிட்டு இருக்கா. எந்த தம்பி போடி ஊத்தவாட. அட எங்க அம்மா என் மேல கோவப்படுறாங்க. காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுமா. 10 நாள் குளிக்காம இருந்தாலும் ஓ மகம்மா, ஓ செல்ல மக. போமா போய் சாப்பாடு போட்டுட்டு வா.
ஏ எப்பா, என்ன வெயிலு என்ன வெயிலு, வெயில் மண்டைய பொளக்குதே. வெளியில போயிட்டு வீட்டுக்குள்ள வார வரைக்கும் அக்கடியில இருக்கிற மாதிரில இருக்கு.
அடியே நில்லுடி.
ஐயோ, அத்தே சரியான கோபத்துல இருக்காங்க போல இருக்கு. நம்ம வெளியில போகும்போது எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு தானே போனோம். அத்தே.
ஆமா நடிச்சிருவா அத்தே செத்தேன்னு. அடியே வீட்ல ஒரு பெரிய பொம்பளை இருக்காங்களே, வெளியில போகும்போது அவகிட்ட சொல்லிட்டு போகணும்னு ஒரு எண்ணம் இருக்காதாட்டி உனக்கு? மலை மாடு மாதிரி வளர்ந்திருக்க, என்னமோ தான் தோன்றிருக்கிற மாதிரி இருக்க.
அத்தே.
இந்த கழுவிட்ட எதுக்கு நம்ம சொல்லணும்னு நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு நடந்துக்கிட்டாடி இருக்க. இன்னைக்கு என் புள்ள வரட்டும்டி, அப்புறம் இருக்கு, அப்புறம் இருக்குடி உனக்கு.
அத்தே, நான் எந்திரிச்சு பார்க்கையில நீங்க நல்லா கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருந்தீங்க தே. ராதிகாவும் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தா. அதான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாமேன்னு நான் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டே தே.
அண்ணி, நீங்க பண்றது சரிதானே அண்ணி? நீங்களே சொல்லுங்க. நீங்க எங்க போனீங்க ஏது போனீங்கன்னு அம்மா இவ்வளவு நேரம் துடிச்சுக்கிட்டு இருந்தா தெரியுமா? ஒரு வார்த்தை சொல்லாம நீங்க பாட்டுக்கு எங்கேயோ போயிட்டு வந்திருக்கீங்க. எங்க போயிட்டு வந்தீங்க சொல்லுங்க அண்ணி, எங்க போயிட்டு வந்தீங்க காலங்காத்தாலேயே?
அது வந்து அது
அடியே நெட்ட மாட்ட சிரிக்கி, என்னட்டி வந்து போய் சொல்லிக்கிட்டு இருக்க? எங்கடி போன சொல்லுடி.
அத்தே, அது வந்து அது ராணி அக்கா வீட்டுக்கு தான் போனேன்.
ஆமா, கோணி அக்கா வீட்டுக்கு போனாங்க. என்னத்ததான் பேசுவாளுகளோ தெரியல, குசு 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 குசுன்னு தானே பேசிக்கிட்டு இருக்காளுக. அண்ணி, சும்மா மூசு மூசுன்னு அழுகிற வேலையில வச்சுக்கிறாதீங்க. நீங்க பண்ணது தப்பு. இனிமே எங்க போறதா இருந்தாலும் எங்க அம்மாட்ட சொல்லிட்டு போங்க. ஏன் எப்பா காலையிலேயே பெட் காபி குடிச்சோமா, டிஃபனை சாப்பிட்டோமா, அப்புறம் ஒரு குட்டி தூக்கம் போட்டோமா, அப்புறம் மத்தியானம் ஒரு சாப்பாடு சாப்பிட்டோமா, திரும்பி தூங்குனோமா அப்படின்னு என்ஜாய் பண்ணலான்னு அம்மா வீட்டுக்கு வந்தா இவங்க பிரச்சனையை தீர்க்கிறதே ஒரு பொழப்பா போச்சே. அப்பப்பப்பப்பப்பா கிரு கிரு கிருன்னு வருது. அண்ணி, இப்படியே எங்க மூஞ்சிய பாத்துக்கிட்டு மூசு மூசுன்னு அழுதுகிட்டு நிக்காம சீக்கிரமா போய் சாப்பாடை போட்டுட்டு வாங்க அண்ணி, எனக்கு ரொம்ப பசிக்குது. அடியே ராதிகா, இன்னும் பல்லு வடுவா கூட விளக்கல, அதுக்கு சோற போட்டு கொண்டு வாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவ. ஏம்மா சும்மா இருமா, மிருகங்கள்லாம் பல்ல விளக்கிக்கிட்டு இருக்கு, பசிக்குதுமா எனக்கு, சாப்பிட்டுட்டு அப்புறமாட்டி விளக்குறேம்மா. அடியே வளர்ந்தவளை இப்படியே நின்றுகிட்டு இருக்காம அடுப்படிக்கல போய் சாப்பாடு போட்டு கொண்டு வா, என் மக பசிக்குதுன்னு சொல்றாள்ல.
ஆ சரி தே. நான் என்னமோ வீட்டுல ஒரு வேலையும் செய்யாம ஊர் சுத்த போன மாதிரி இல்ல, கேள்வி மேல கேள்வி போட்டு என்னைய டார்ச்சர் பண்றாங்க. வீட்டு வேலை அவ்வளவையும் செஞ்சு சமையல் வேலை அவ்வளையும் முடிச்சு வச்சுட்டு தானே போனேன். அதுவும் என் சொந்த வேலைக்கு கூட போகல. அந்த பிரியாவுக்காகத்தான் ஊர் ஊரா சுத்திக்கிட்டு திரிஞ்சேன். என் மாமியார் இத்தனை நாள் வரைக்கும் என்கிட்ட நல்ல அன்பா பாசமாத்தே இருந்துச்சு. இந்த ராதியை என்னத்தை சொல்லி போட்டு கொடுத்தாலோ தெரியல, முறைச்சுக்கிட்டு நிக்குது.
அம்மா எனக்கு உடம்புலாம் சரியான வலியா வலிக்குதுமா, எந்திரிச்சு நின்றா காலு வலிக்குது, கைய மேல தூக்குனா கை வலிக்குது, தலையில கைய வச்சா தலை வலிக்குது, பேசுனா வாய் வலிக்குதுமா. என்னம்மா செய்யறது? ஆஸ்பத்திரி எதுவும் போயிட்டு வருவோமா? திங்கிறதுக்கு மட்டும் அப்ப வாய் வலிக்க மாட்டேங்குது. ஒரு சட்டி சோத்த கொடுத்தாலும் லபக்கு லபக்கு லபக்குன்னு தின்னுக்கிட்டே இருக்க. எம்மா நான் என்ன சோறு சாப்பிடுறேன், கொஞ்சோண்டு சோறு சாப்பிடுறேன், அதுக்கு போய் திட்டிக்கிட்டு இருக்க. இங்க பாருட்டி ராதிகா, ஒரு இயந்திரம் இருந்துச்சுன்னா அதுக்கு எண்ணெயை போட்டு பராமரிச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டே இருக்கணும்டி. அப்பத்தே அந்த மிஷின் நல்லா இருக்கும். ஒரு மாசத்துக்கு நீ அதை கவனிக்காம விட்டீங்கன்னா அது பழுதாயிரும்டி. அதே மாதிரிதான் மனுஷர்களும் ஆடி ஓடி வேலையை பார்க்கணும், அங்கிட்டு போகணும் இங்கிட்டு போகணும். அதை விட்டுவிட்டு ஒரே இடத்துல உட்காந்து தூங்கிக்கிட்டே இருந்தா இப்படித்தே அங்க பிடிக்குது இங்க பிடிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு கிடப்பாங்க. அட போமா, உன்கிட்ட போய் சொன்னேன் பாரு, என்னைய சொல்லணும். எனக்கு கை கால்லாம் ரொம்ப வலிக்குதே அம்மா, ஆஸ்பத்திரி போவோமாமா? அடியே திடுதிப்புன்னு ஆஸ்பத்திரி போவோம்னு சொல்லி கூப்பிடுறவ, ஆஸ்பத்திரி போறதுன்னா 500 ரூபாய் வேணுமுடி. என்கிட்ட எல்லாம் காசு இல்ல இல்ல. நல்லா தைலத்தை தேய்ச்சி சுடுதண்ணி வச்சு குளி, எல்லா வலியும் பறந்துரும். சரிம்மா.
எந்த ராதிகா, சாப்பிடு.
மீன் குழம்பா வாசனையே நல்லா கம கம கமன்னு வருதே. அண்ணி, மீன் குழம்புனா மீன் குழம்பு தான். நீங்க வைக்கிற மீன் குழம்பே தனி ருசி அண்ணி. ஆஹா, என்ன டேஸ்டா இருக்கு. சோறு உள்ளக்க போறதே தெரிய மாட்டேங்குதே. கபக்கு கபக்கு கபக்குன்னு உள்ளக்க போகுது. இதுக்கு தான் அம்மா வீட்டுக்கு வர்றது. ருசியான மீன் குழம்பு வேலை வேலைக்கு கிடைக்கும். இதுவே என் மாமியார் வீட்டுல இருந்திருந்தா நானே சமைச்சு நானே சாப்பிடணும், விஷம் மாதிரி இருக்கும். ஓ, மூக்கு முட்டை நல்லா சாப்பிட்டாச்சு. இப்படியே போய் ஒரு குட்டி தூக்கம் போட்டா எவ்வளவு அற்புதமா இருக்கும். அம்மா, எனக்கு உடம்புலாம் ஒரே வலியா வலிக்குதுமா. நான் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க போறேம்மா. அடியே, இப்ப தண்ணி மூக்கு முட்டை தின்ன, அதுக்குள்ளேயும் தூங்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. கொஞ்ச நேரம் உட்காருட்டி. அம்மா, எனக்கு உடம்புலாம் வலியா வலிக்குதுன்னு இப்ப தானம்மா சொன்னேன். என்னால உட்காரவே முடியலம்மா. உன் தைலம் இருக்குன்னு சொன்னில, கூட தேய்ச்சிக்கிட்டு படுக்கிறேன். ஒருவேளை உண்மைக்குமே இவளுக்கு உடம்பு வலிக்குதா? இப்படிலாம் சொல்ல மாட்டாளே. அடியே, அந்த அலமாரியில தாண்டி இருக்கு. சரி மக்கா ராதிகா, தைலத்தை தேய்ச்சிக்கிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. சரியாகலைன்னா சாயந்தரமா ஆஸ்பத்திரி போவோம். ஆ சரிம்மா. இந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் மேய்க்கிறதே ஒரு பொழப்பா போச்சே. சீ. வாழ சின்ராசு, என்னல சீக்கிரமா வந்துட்ட?
இன்னைக்கு ஆபீஸ்ல வேலை இல்லம்மா, அதான் சீக்கிரம் வந்துட்டேன்.
ஏல, என்னலாச்சு? மூஞ்சியே சரியில்லாத மாதிரி இருக்கு. உடம்பு எதுவும் சரியில்லையா? மக்கா, என்னையா செய்யுது?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நான் நல்லா தான் இருக்கேன்.
ஏல சின்ராசு, நீ இப்படிலாம் இருக்க மாட்டியா? வீட்டுக்கு வந்தோடனே கலகல கலகலன்னு பேசி சிரிச்சுக்கிட்டு இருப்ப. இப்ப உன் மூஞ்சியே வாடி போய் இருக்கியா? எதுவும் காய்ச்சடிக்குதா என் மக்காக்கு?
என்னது காய்ச்சல் அடிக்குதா? ஏங்க என்னங்க செய்யுது உங்களுக்கு? காலையில போகும்போது நல்லா தானங்க போனீங்க. ஏங்க என்னங்க ஆச்சு உங்களுக்கு?
சின்ன பொண்ணு நல்லா நடிக்கிற டி, நல்லா நடிக்கிற.
ஏன் என் புள்ள இப்படி பேய் அரைஞ்ச மாதிரி நிக்கிறான்னு தெரியலையே. ஒருவேளை காத்து கருப்பாண்டி இருக்குமா? சின்ராசு, மக்கா சின்ராசு.
ஏங்க என்னங்க ஆச்சு உங்களுக்கு? ஏங்க ஏன் என்னையே குறு குறு குருன்னு பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? எனக்கு பயமா இருக்குங்க. உங்களுக்கு என்னங்க ஆச்சு?
நல்லா நடிக்கிற சின்ன பொண்ணு, நல்லா நடிக்கிற. உன் வேஷம் கலைஞ்சு போச்சு சின்ன பொண்ணு, என் கண்ணால நான் பார்த்துட்டேன். என் மேல உனக்கு அன்பு, காதல், பாசம் எதுவுமே கிடையாது. உனக்கு பிடிச்சதெல்லாம் அந்த பையன் முட்டைக்கண்ணன் தானே, அவனுக்கு லவ் லெட்டர் கொடுத்தீல, இப்ப என்னமோ நடிக்கிற.
ஐயா சின்ராசு, ஆஸ்பத்திரி வேணா போவோமையா?
இல்லம்மா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிருமா.
ஏங்க, உங்களுக்கு தலை எதுவும் வலிக்குதா? உங்களுக்கு டீயை ஸ்ட்ராங்கா போட்டு இஞ்சி நசுக்கி போட்டு கொண்டு வரட்டா?
ஒன்னும் தேவை இல்ல, எனக்காக நீ ஒன்னும் செய்ய வேணாம். அம்மா, எனக்கு ஸ்ட்ராங்கா டீ போட்டு தரியா?
என்னைக்கும் புள்ள கேட்காது. ஆ சரியா, நீ போய் ரெஸ்ட் எடு. அம்மா ஸ்ட்ராங்கா போட்டு கொண்டு வரேன். நீ போயா, போய் ரெஸ்ட் எடு போ.
என்ன இவரு நான் டீ போட்டு கொண்டு வரவான்னு சொன்னா மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறாரு. நான் போடுற டீ தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இப்ப என்னன்னா அவங்க அம்மாவை போட சொல்றாரு. என்ன என் மேல கோபமா எதுவும் இருக்காரா? மூஞ்சிய திருப்பிக்கிட்டு போறாரு. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாரு. 5 வருஷ கல்யாண வாழ்க்கையில இந்த மாதிரி மூஞ்சிய திருப்பிக்கிட்டு போனதெல்லாம் கிடையாதே. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் என்ன தப்பு பண்ணேன்? மனசார நான் யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணலையே. இவர் ஏன் இப்படி மூஞ்சி திருப்பிக்கிட்டு போறாரு? எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு.
பிரியா, நானும் எங்க அப்பாட்ட எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ணி உன்னைய கல்யாணம் பண்ணிக்கலாம்னு பார்த்தா எங்க அப்பா மனசே இறங்க மாட்டாரு பிரியா. இந்த ஜென்மத்துல கல்யாணத்தை நடத்தவே விட மாட்டாரு வாயே. உன்னைய பார்த்த பின்னாடிதான் இந்த உலகத்தோட அர்த்தமே புரிஞ்சிச்சு பிரியா. ஆனா அந்த சந்தோஷம் நிலைக்கவே இல்லையே பிரியா. பிரியா,
என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். சத்தியமா சொல்லுறண்டி, உன்னை யாருக்கும் தரமாட்டேன். இல்லாத வாழ்க்கை இந்த உலகத்திலே நடி.
பிரியா, எங்க அத்தை மகளை தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எங்க அப்பா பிளான் போட்டுக்கிட்டு இருக்காரு. உன்னைய மறந்துட்டு என்னால எப்படி கல்யாணம் பண்ணிக்கிற முடியும் பிரியா? உன்னைய மறந்துட்டு எப்படி கல்யாணம் பண்ணிக்கிற முடியும் பிரியா? என்னைய மாதிரிதான் நீ கஷ்டப்படுவேன்னு நினைக்கிறேன் பிரியா. கஷ்டப்படாத பிரியா. உன்னைய விட்டுட்டு வேற யாரையுமே நான் கல்யாணம் பண்ண மாட்டேன் மாட்டேன் மாட்டேன். இந்த ஜென்மத்துல கல்யாணம்னு ஒண்ணு நடந்துச்சுன்னா அது உன்னோடதான் பிரியா. பிரியா, பிரியாட்ட ஒரு போன் பண்ணி கூட பேச முடியலையே. அப்பா என் போனையும் புடுங்கி வச்சுக்கிட்டார். நான் ஆசைப்பட்டதெல்லாம் அப்பா சின்ன பிள்ளையில வாங்கி வாங்கி கொடுப்பாரு. பிரியாவையும் நான் ஆசைப்பட்டு தானே கேக்குறேன். ஆனா பிரியாவை எனக்கு கல்யாணம் முடிச்சு வைக்க மாட்டாரு. நான் வெளியில போறேன்னு சொன்னாலே எங்க அப்பா என்னை வெளியிலேயே விட மாட்டாங்க பிரியா. உங்ககிட்ட நான் எப்படிதான் பேசுவேன் பிரியா? பிரியா.